திடீர்னு போய் நின்று என் தம்பிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன். தம்பி சூப்பர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பத்தியும் மாத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிதம்பரம் சீர்காழி மாயவரம் கும்பகோணம் எம்மாடி. இந்த வீட்டுல பேய் இருக்குன்னா நம்ம காதுல பூ சுத்துறாங்க. ஐயோ என்ன யாரையும் காணோம்.
ஐயோ ஆரம்பிச்சிடா, ஓடுங்கடா ஓடுங்க ஓடுங்கடா.
ஓனர அவங்க எல்லாம் பயந்தாங்க. நீ ஆரம்பியா, நான் இருக்கேன். ஆஹா, இப்பதான் தெரியுது அவங்க ஏன் ஓடுனாங்கன்னு. ஆஹா, உள்ள ஏதோ சுத்துது. பாஸ் என்னை கிட்ட கொண்டு போய் காட்டுறியா?
வாடா காட்டுறேன்.
ஐயோ வேணாம், நீ உள்ள தூக்கி போட்டாலும் போட்டுருவா.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல.
நானும் அரை மணி நேரமா வாயை பொளந்து வச்சிருக்கேன், ஒரு கொசு கூட உள்ள போக மாட்டேதே. ஐயோ, காருக்குள்ள யாரு?
நான் தான்டா.
ஓ ஷிட், தீவிரவாதி.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
என்ன தூங்க விடாம காதுகிட்ட வந்து கொய்ய கொய்யன்னு கத்திட்டு இங்க வந்து பொழந்துக்கிட்டா தூங்குற. இந்த வாங்கிடா வச்சுக்கோ. அடா பாவி, அடி வாங்கி மிதி வாங்கி பல பேர்கிட்ட கடி வாங்கி சிறுக சிறுக காதலன்ற ஊட்ட கட்டினா கடைசியில வேற எவனோ பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கான்.
மனிதன் தூங்கும் நேரம் பார்த்து பாசம் போடும் வேஷம். துரோகம் துரோகம்.
ஐ தண்ணி, சத்த நேரம் இங்கே இரு, தண்ணி குடிச்சுக்கிறேன். ஐ ஏ பாலா, எங்க போறா? ஐய் நில்ல. அட இந்த அடி நில்ல. பர்றா, எங்க வர்றா? நில்ல. என்ன கேட்காம எங்கேயாவது போனா பொழந்துருவான். ஒங்க இங்கே நில்லு. என்ன மறுபடியும் கிளம்புது? ஏய் உன்னைய போக கூடாதுன்னு தான் சொன்னேன், எங்க போறா? நில்ல. ஏய் நின்றி. இன்னொரு வாட்டி ஓடுனா காலை உடச்சு போட பாத்துக்க. ஆடா என்னடா இது, ஓடுகளி பந்தா இருக்கும் போல இருக்குது. சை. ஆஹா சூப்பர். ஓனர் மகிட்ட இவனை மாட்டி விட்டுற வேண்டியதான். ஐயோ செல்லக்குட்டியே, உன் புருஷன் என்ன கொல்றோம். அண்ணே கொஞ்சம் கையை கொடுங்களா, சமாதானமா போயிடும்.
பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு கையை கொடுங்க காலை கொடுங்கன்னு ஒழுங்கா ஓடி போயிரு.
என்ன வச்சு உடனே ஓட்ட விட்டு துரத்திட்டாங்களா?
டேய் சிரிக்காதடா, டேய் கோவம் ஓடுறா.
ஆ ஓனர் அம்மா கொட்டையை விடக்குள்ள சிக்கன் வாசமா வருதே, ஒருவேளை உள்ள வச்சிருப்பாங்களோ, போய் பாத்திரம் வேண்டியதான். ஏண்டா உன்னைய ஊரெல்லாம் தேடிட்டு இருக்க, நீ என்னடா நட்டு நட்டு ராத்திரில பேய் வர பாதையில இங்க வந்து உட்காந்துருக்க. வாடா வீட்டுக்கு. அவன் அவனுக்கு சோறு கிடையாது, குதிரை கொம்பா இருக்கு, இவன் சோத்து மலையேறி நடந்துட்டு இருப்பான். வர்றா.
டேய் வேணாடா, தாவாதடா, மொத்த துணியும் உயிந்துரும்.
அதெல்லாம் உயாது செல்லும். அச்சோ.
உயிந்துருச்சா? சொல்ல சொல்ல தாவற மடப்பல.
ஐ பாப்பா அந்த பக்கம் திரும்பி இருக்கு. மீனை லவுட்டிட வேண்டியதான். வந்துரு வந்துரு. ஐயோ பாப்பா திரும்ப தூங்குற மாதிரி நடுறா. என்ன ரொம்ப நேரம் ஆச்சு சவுண்ட காணும். ஒரு வேளை பார்க்கலையோ? ஆனா ஆமா தூக்குடா. டேய் சொன்னா கிளை என்னை அடிச்சின்னா நீ செத்துருவ.
அப்படியா? அதையும் தான் பாத்துருமே.
என்ன தைரியம் தான் எங்க அப்பனே அடிப்பான். அந்த கப்பகாலம் இன்னைக்கு செத்தான். ஆளை பார்த்தா நம்ம சோனமுத்து மாதிரியே இருக்கான். இரு கிட்ட போய் பார்ப்போம்.
யாரு இவன் உம்மா பக்கத்துல வந்து பாக்குறான்?
சரியா தெரியலையே, இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம். ஐயோ போச்சுடா.
டேய் டீ போட 5:30 ஆகும், போயிட்டு வா.
பரவாயில்ல உக்காந்துருக்கேன்.
எது உக்காந்துருக்கியா?
ஆமா இன்னைக்கு டீயை குடிக்காம இந்த இடத்த விட்டு நவர்றதா இல்ல.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்காம.
இன்னைக்கு என் அழகுல எத்தனை பேரும் மயங்க போறாங்களோ?
ஐயோ போயிடா, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கடா.
யோ ஓடுற இல்லையா? மேக்கப் போட்டு வந்து அழகுல மயங்குவாங்கன்னு சொன்னா தெரிச்சு ஓடிட்டு இருக்கீங்க.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுங்க மொத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா முன்னாடி என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. அதனால மொத்தத்தையும் சாப்பிட வேண்டியதான். ஓனர் அம்மா ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன், ஒன்னு ஒன்று போடுறது.
இந்தா பிடிச்சிக்கடா.
எம்மாடி.
என்னடா போதுமா?
ஆ போதும் போதும், மூக்கு புல்லாயிருச்சு. என்ன ஆள் ஒரு தினுசா இருக்கான். சரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி மூந்து பாத்திரம். என்ன கன்றாவி நாத்தம்பா. இந்த டப்பாக்குள்ள என்ன இருக்கும்? திறந்து பாத்திரம் வேண்டியதான். ஆஹா டேய் எவனா உள்ள உட்காந்து பீடி ஊத்துறது? மறுவாதிய வெளியே வந்துடும். என்ன இது ரவுண்ட் ரவுண்டா வச்சிருக்கீங்க? சரி தொட்டு பார்ப்போம். ஆட்டிச்சுக்கோ. என்ன அசைய மாட்டேங்குது. சரி மறுபடியும் தொட்டு பார்ப்போம். ஆட்டிச்சு அத்தடிச்சு எத்தண்டா. ஆ அப்படிதான் நல்லா சரி. ஏய் என்ன உதைக்கிற?
அப்படிதான்டா வதப்பேன். டிஷ் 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 டிஷ்.
என்ன உதைக்கிற? நீ உன்னைய கடிச்சு தின்ற இரு. என்ன கடிச்சா வலிக்குது? அடச்சை நம்ம காலு. என்ன தன்னந்தனியா ஒரு நண்டு நிக்குது, புடிச்சிட வேண்டியதான். அச்சோ
டேய் அடிக்கவா?
அடிங்க பாஸ். புஷ்டனே எப்போடி?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
நைனா சும்மா இரு நைனா.
அட இருடா.
சொல்லிட்டே இருக்கேன்.
எம்மாடி.
அப்பனா இருந்தாலும் சொல்ற பேச்சு கேட்கலாம் அடிதான்.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
அண்ணே பழசெல்லாம் மனசுல வச்சுக்காம என்னை காப்பாத்துனே ப்ளீஸ்னே.
என்னால காப்பாத்த முடியும், ஆனா பண்ண மாட்டேன். இந்த வாய் தானே எனக்கு கடிச்சது, செத்துச்சுடா இன்னைக்கு.
டேய் சாப்பாட்டில் வாயை வச்சா அவ்வளோதான்.
அப்பெல்லாம் சொல்லப்படாது. ஐயா சிக்கிக்கிறா. அட மிஸ் ஆகுது. இப்ப புடிச்சிட்டேனே.
மக்களே, இவன் பிடிச்சிருக்க லட்சணத்தை நீங்களே பாருங்க.
டேய் கருவாயா, உன் கூட இன்னைக்கு நான் சண்டை செய்யணும், வாடா. டேய் வாடா. டேய் உன்னை தாண்டா வாடா.
வேகம் பத்தல, இன்னும் வேகமாக வீசுறா, அப்போ தான் காற்று நல்லா வரும்.
யார் அவன் செல்போனை மூஞ்சிக்கு நேரா வச்சு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இங்க வாங்க. போனை வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க?
இல்லைண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்லை, அதான் உங்களை வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடலாம்னு.
அதுக்கு ஏண்டா அதுக்கு நான் தான் கிடைச்சுனா மறுவாதியே வீடியோ டெலீட் பண்ணிடுறேன், இல்லைன்னா கண்ட இடத்துல கடிச்சிடும் மொத்தங்க. ஓனரம்மா சும்மா தானே உட்காந்துருக்கேன், இந்த காதை கொஞ்சம் குடஞ்சி விடு, அரைக்குது. அப்படிதான் அப்படிதான், நல்லா கூட நல்லா கூட, சோகமா இருக்கியா? ஆஹா, தொண்டக்காரியா வச்சிருக்கான், அப்படியே திமிரு முறுக்கிற மாதிரியே ஆட்டியா போட்டுற வேண்டியதான்.
டேய் கையறா.
அடைச்சா உசாராயிட்டேன்டா.
டேய் இப்போ என்ன ஆச்சுன்னு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க, சொல்கிறா.
அதெல்லாம் சொல்றதுக்கு இல்ல. டேய் ஓடாதடா, நில்றா.
வா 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 வா, முடிஞ்சா பிடிச்சி பாரு.
ஆத்தி என்ன இந்த ஓட்டம் ஓடுறான்? ஒருவேளை ராக்கெட்டை முழுங்கிருப்பானோ?
டேய் இந்திரா சாப்பிட்றா.
ஏக்கா என்ன கூட நான் சாப்பிட்றேன். அட கூடுக்கா, அட என்னாக்கா, அதெல்லாம் முடியாது, எனக்கு கூட, நான் தான் முதல்ல சாப்பிடுவேன்.
அட இருறா, அவன் சாப்பிட்டான். டேய் சும்மா இருடா, அக்கா உனக்கு பெருசாக தரேன்.
அப்போ ஓகே. டேய் நான் பின்னாடி இருக்கேன்டா. ஐயோ போச்சுடா. டேய் மூச்சு பிடிக்கிறா விட்றா இப்ப. ஆத்தாடி ஆத்தா, இன்னாரும் கொண்டு போண்டா. சரி நம்ம வேற இடத்துல போய் படுப்போம்.
அங்கே போறியா? இந்த வரேன்.
ஐயோ போச்சுடா, இங்கே வந்துட்டானா? எம்மாடி, அடே பேர் பாபா வயிறுடா, அடே இறங்குடா கீழே. ஐயோ கொடை குந்தாலாம் வெளியே வந்து பண்றேன். டேய் இறங்குடா.
என்னடா முறைக்கிற? மீசை வச்சிருந்தா பெரிய ஆளாடா? ம் பெரிய ஆளா?
ஐயோ ஐயோ அடிக்காதடா, டேய் வலிக்கிறா விட்றா இப்போ.
போட்டுரும் பத்துக்கு.
ஆஹா, இதுக்கு மேல விட்டா வேலைக்கு ஆகாது, அடிச்சு அனுப்பிட வேண்டியதான். நானும் போனா போதும் ஓனர் புள்ளியாச்சுன்னு பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு இருக்கேன்.
எம்மா அடி, என்னடா அடிக்கிற?
பின்ன கொஞ்சம் வாங்கலாக்கும், நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு இருக்கேன்.
டேய் நான் அடிச்சிட்டு இருறா பையன், எங்கள் நைனா கூட்டு வரேன்.
போய் கூட்டோடா, அவனையும் சேர்த்து வளர்க்குறான். புள்ளைய பேச சொன்னா தொல்லைய பேச விட்டுருக்கான். போ.